September we met.
இந்த 64ல் புயலில் தப்பிச்சவங்க வாரிசு மூணாவது தலைமுறை. அப்போல்லாம் நான் இல்லை, எங்கள் அம்மா தாத்தா பாட்டி இருந்தது. இது தனுஷ்கோடி உருவாக்குனது இந்தியா கிடையாது, பிரிட்டிஷ்காரர் 1914ல். அவன் வச்ச பேர் வந்து மினி சிங்கப்பூர், 21 கிராமம் கொண்ட சிட்டி. அப்போ ராமேஸ்வரம் டெவலப் இல்லை, சிங்கிள் கோயில், 10 பிரமிடு, மொத்தம் முள்ளுக்காடு. நம்மளுக்கு கேரளா எர்ணாகுளம் மதுரை மறு பாம்பன் ஸ்டேட்டாக தனுஷ்கோடி ட்ரெயின். இப்போ தனுஷ்கோடி ரோடு வரும்போது ஒரு பெண்டு வளையும் செக் போஸ்ட் போட்டு, அதான் சிங்கிள் ஸ்டேஷன். அதில் இறங்கி வண்டி பிடிச்சி தான் ராமேஸ்வரம் போகணும், நேராக தனுஷ்கோடி ட்ரெயின். அப்போ போட் மெயில் ட்ரெயின் டிக்கெட் 80 ரூபா டிக்கெட் தான் ஸ்ரீலங்கா போகிற டிக்கெட். ட்ரெயின் போய் ஷிப்பாக இருக்கு, ஷிப்பில் ஏறி அப்புறம் ஸ்ரீலங்கா போகிறது. கேரளாலேருந்து கிராம்பு எக்ஸ்போர்ட், ஸ்ரீலங்கா வந்து தேயிலை எக்ஸ்போர்ட் பிரிட்டிஷ்காரன் பண்ணது. 1914ல் இங்கே ரெயின் விட்டு இறங்கி இந்த இந்தியன் ஓஷன் பீச்சை பார்க்கணும்னா குதிரை வண்டி பிடிச்சி போனால் தான் பீச்சை பார்க்க முடியும். 3.5 கிலோமீட்டர் சிட்டிக்கு கடலுக்கு அடியில் போயிடுச்சு. இது 1914 பிரிட்டிஷ் போன பிறகு இந்தியா வச்ச பேர் தான் தனுஷ்கோடி. ராமண்ட வில்லு தனுசு ரெண்டும் இந்தியன் ஓஷன் பே பெங்கால் ஜாயிண்ட் ரெண்டு லாஸ்ட் கோடி தனுஷ்கோடி இது பேர். இது 1914 ஸ்டார்ட் பண்ணி 1964 டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை நைட்டு 11:15 ஸ்டார்ட் பண்ணி 12:45 முடிஞ்சிச்சு. 1 ஹவரில் தனுஷ்கோடி க்ளோஸ். 240 கிலோமீட்டர் அடிச்சிட்டு சைக்கிள். அப்போ வந்த பீச் தான் இங்கே ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. அன்னைக்கு தான் ஜெமினி கணேசன் சாவித்திரி வந்து இங்கே ஷூட்டிங் எடுத்துட்டு சாவித்திரி சுருக்கம் இங்கே தங்கிட்டு போகணும். ஜெமினி சுருக்கம் ராமேஸ்வரம் தங்கிடும், ராமேஸ்வரம் தங்கி இங்கே நைட்டு சைக்கிள் ஒன்று. 40,000 பேர் கடலில் போயிட்டாங்க. 300 ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ட்ரெயினே கடலுக்கு போயிடுச்சு. அதில் தப்பிச்சவங்க 15 ஃபேமிலி. அவங்களோட வாரிசு இப்போ 150 ஃபேமிலிக்கு மூணாவது தலைமுறை. அவங்களுக்கு மட்டும்தான் இங்கே அலவுட்டு. 6 மணி ஆனால் டூரிஸ்ட்டு ராமேஸ்வரத்துக்கு போய் இங்கே தங்கக்கூடாது. ஏன்னா இங்கேருந்து ஸ்ரீலங்கா 18 கிலோமீட்டர். நைட்டில் பார்த்தா ஊர் லைட்டே பார்க்கணும். அந்த எண்டு இந்தியன் ஓஷன் பே பெங்கால் ஜாயிண்ட் ஆகிற எண்டுக்கு போயிட்டாங்க. எண்டுக்கு போனால் அங்கே தான் இந்த ராமர் பாலம் ஸ்டார்டிங் பிளேஸ். அதை பார்க்க முடியாது. 5 மீட்டர் தண்ணி, 2 மீட்டர் மண்ணு கடியில் போய் பிரிட்ஜு. அதுலேருந்து ஸ்ரீலங்கா 14 கிலோமீட்டர். அங்கே போயிட்டு நம்ம செல்போன் ஏர்டெல் வோடாஃபோன் தான் ஸ்ரீலங்கா நெட்வொர்க் ஒரு ரோமிங் வரும். Welcome Sri Lanka. இது ஸ்மக்லிங் போகிற ஏரியால அலவுட் இல்லை. இப்போ தனுஷ்கோடி இருக்க என்ட்ரன்ஸ் தான் இது. 1942ல் கண்ட சர்ச்சு. நம்மளுக்கு பேக் சைடில் ஒரு பில்டிங் இருக்குது, ஹாஸ்பிட்டல். ரோடுக்கு அந்த சைடு இந்த சைடு ஒரு பில்டிங், பெரிய பில்டிங். அது போஸ்ட் ஆஃபீஸ், டெலிஃபோன் ஆஃபீஸ், ரவுண்டாக ஒரு பில்டிங், டாய்லெட்டு. அண்ட் குதிரமா இருக்க ஒரு விநாயகர் கோயில், அங்கிட்டு வந்து காலேஜ். ரோட்டுக்கு அந்த சைடு ரயில்வே ஸ்டேஷன், வாட்டர் டேங்க். இது என்ட்ரன்ஸ் தான் இருக்குது. சிட்டி கடவுள் இருக்குது. உள்ள பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு, பொதுமக்கள் வீடு, மசூதி எல்லாம் அப்படியே கடலில் முழுகிடுச்சு. இது 40 கிளாஸ். இதில் தப்பிச்சவங்களோட வாரிசு தான் இப்போ 150 அவங்களுக்கு மட்டும் தான் அங்கே அலவுட் இருக்கிறான். அந்த 60 அந்த 15 குடும்பம் எப்படி தப்பிச்சாங்கன்னா, நம்ம தனுஷ்கோடி இப்போ வரும்போது 1 கிலோமீட்டருக்கு ஒரு சின்ன சர்ச் ஒன்று வரும். அது அந்த சர்ச்சு, பெரிய சர்ச்சு, கடலுக்குள்ள கிறிஸ்தவத்தில் கட்டப்பட்ட சர்ச்சு. அங்கே நோர போகும்போது பார்த்தீங்கன்னா பேக் வாட்டர் சிமெண்ட் திண்டு ஒன்று பல ஹைட்டில் தெரியும். அதான் தனுஷ்கோடி ரயில்வே சிக்னல். அங்கே தான் 300 ஸ்டூடெண்ட்ஸோட ட்ரெயின் வந்து சிக்னலுக்காக நின்றுது. சாயந்தரம் 6 மணிக்கு காற்று மழை மாதிரி சிக்னல் சிக்னல் இறக்க விட்டு ஓடிட்டு, அவன் இறக்கிட்டு ஓடி இந்த ரெயின் தனுஷ்கோடி, இந்த ரெயின் தப்பிச்சிருக்கும், ஸ்கூல் பிள்ளைங்க தப்பிச்சிருக்கும். பே பெங்கால் உடச்சி இன்ஜினியர்ஸ் பாஸ் ஆகணும். பாஸ் ஆகும் ட்ரெயின் அடிச்சு அப்படி தண்டத்தை முடிச்சு அள்ளி கொண்டு ட்ரெயினை கடலில் கொண்டு போயிடுச்சு. பாம்பன் பிரிட்ஜ் நேரம் சென்டர் தீவு ஒன்று இருக்கு, ஐலாண்டு. இங்கே தான் ஸ்கூல் பிள்ளையெல்லாம் செத்து ஒதுங்கி இருக்கு. அப்போ காமராஜ் பீரியடு, காங்கிரஸ் ஆட்சி. இங்கே இருந்தவங்களாம் மண்ணள்ளி மூஞ்சில் அடிச்சிருக்கு. ஹாஸ்பிட்டல் ஷீட் பறந்து நிறைய பேர் அடிச்சு கொண்டிருக்கு. கையை பிடிச்சி விட்டா தெரியாத மூஞ்சில் மண்ணை தட்டி.
காசு பணம் வச்சிருந்தவங்களாம் அள்ளிக்கிட்டு தப்பிச்சு ஓடி ரெண்டு ஓடின பூரா அந்த ட்ரெயின் கொண்டு உடப்புல பிரிட்ஜில் இறங்கி அப்படியே கடலில் போயிட்டாங்க. மீனவர் குடும்பம் பூரா நம்மகிட்ட என்ன இருக்குது, செத்தாலும் பரவாயில்ல இங்கேயும் இருந்துரும் இருந்தவங்க பூரா பொழைச்சிக்கிட்டாங்க. இது அழிஞ்சு 3 நாளைக்கு பிறகு தான் காமராஜர் ஹெலிகாப்டர்ல பார்வோடு வந்திருக்காரு. அப்போ அந்த ரோடு கன்சிடர் தென்னை மரம் இருக்காங்க தான் ரயில்வே குடோனு. இந்த கோதுமை மூடையும் மைதா மூடையும் தண்ணிக்குள்ள ஊறி போய் கிடந்திருக்கு. அதை எடுத்துட்டு போய் ஊற வச்சுட்டு 3 நாள் ஆகும். 3 நாளைக்கு பிறகு அரசாங்கம் பார்வை விட்டு உங்களை அள்ளி கொண்டு மண்டை கேம்பில் கொண்டு இலங்கை அது மாதிரி கொண்டு போட்டிருக்காங்க. அப்புறம் ராமநாதபுரத்தில் நடராஜன் ஒரு கலெக்டர் இருந்துக்காரு. அவர் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து நம்ம சொன்ன பெண்டு வளையும் போது பார்த்துட்டு போய் நம்பு கோயில் நடராஜபுரம் ராமேஸ்வரபுரம் வந்து ஒரு பெண்டு வளையம். அந்த கலெக்டர் வந்து ஆள் கன்சென்ட் இடம் கொடுத்தனால அவர் பேரை நேமா வச்சு நடராஜபுரம் கிராமம் வச்சுருக்காங்க. அந்த ஃபேமிலி தான் இங்கே இருக்கு.
ஓ, அங்கே மட்டும் தான் இருக்கீங்க இப்போ?
ஆமாம், அவங்க தான் இங்கே இருக்கு.
நாகராஜபுரமா?
நடராஜபுரம்.
நடராஜபுரம்.
கலெக்டர் கொடுத்தனால அவர் பேர். ராமர் பாலங்கிறது என் பேர் முருகன், அதுக்காக என் தேவதை நகர். ராமர் பாலங்கிறது மேய்ச்சமாக ஒரு பவளப்பாறை. நம்ம வீட்டில் மீன் தொட்டி வச்சு மோட்ரு போட்டால் ஃபில்டர் பண்ண மாதிரி பவளப்பாறை கடலில் ஃபில்டர் பண்ணிருக்கு. மீன் உயிரினங்க அதில் தான் வாழும். நம்மளே வயது போய் இறந்து போகிற மாதிரி பட்டு பொண்ணா நாம இறந்து போகிற மாதிரி இந்த பவளப்பாறை பட்டு பொண்ணா அலாடிச்சுன்னு மேந்துரும். அதான் இந்த அனுமான் கொண்டு பிரிட்ஜ் அமைச்சிருக்காரு. அதை கட் பண்ணி கொண்டு தான் பிரிட்டிஷ்காரன் சர்ச்சு கட்டிருக்காங்க.
ஓ.
அந்த கோரலில் இந்த இருக்கிற இந்த இதுதான் அந்த கோரல், இதுதான் அந்த பவளப்பாறை, இதுதான் அந்த கோரல். இதில் தான் இந்த பவளங்க எடுக்கிறது.
ஓ.
ഈ ചർച്ച് കെട്ടുന്ന സ്റ്റോണെല്ലാം
1940 பவளப்பாறை எல்லா ஸ்டோன் இல்லை, இந்த ஒரு சில ஸ்டோன் இந்த இருக்கிற அந்த ஸ்டோன் இது வந்து சேல்ஸ் பண்ணக்கூடாது.
അതുകൊണ്ടാണ് ഇതിങ്ങനെ ഫ്ലോട്ട് ചെയ്ത്
டூரிஸ்ட் சர்ச் உடைக்குது. இதுதான் அந்த கோரல்.
ഇത് வந்து വെള്ളത്തിൽ മുങ്ങി കിടക്കുന്ന
இது மிதக்கிறது.
ஆமாம்.
ஓ.
இதுதான் இந்த பவளம்.
ഇത് വെച്ചിട്ടാണ് പണ്ട് രാമൻ പിന്നെ ഹനുമാനൊക്കെ കൂടിയിട്ട് ശ്രീലങ്കയിലേക്ക് പാലം കെട്ടിയത്.
கொஞ்சம் கம்மி.
അതായത് ഇങ്ങനെ വെള്ളത്തിൽ പൊന്തി കിടക്കുന്ന ഒരു ടൈപ്പ് ഓഫ് ഒരു പവിഴപ്പുറ്റാണ്. ഫ്ലോട്ടിംഗ് സ്റ്റോൺ എന്നാണ് ഇത് ഇംഗ്ലീഷിലൊക്കെ ഇങ്ങനെ അറിയപ്പെടുന്നത്.
அப்படியே ஒன்று யூடியூப்ல போட்டு விடு.